katchatheevu குறித்து பேசும் திராவிட கட்சிகளுக்கு அது குறித்து பேசுவதற்கு தகுதி இருக்கிறதா என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஏனென்றால் katchatheevu தாரை வார்க்கப்பட்ட பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அது குறித்து எந்த விதமான ஒரு போராட்டத்தையும் செய்யவில்லை என்பதோடு அதை தாரை வார்த்து கொடுப்பதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு உறுதுணையாக இருந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட 1991 வரையிலே katchatheevu குறித்து அதை தாரை வார்த்தது குறித்து எந்த விதமான ஒரு போராட்டத்தையும் அல்லது எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை என்பதையும் 1984ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் மாநிலங்களவையிலே உரையாற்றிய பொழுது katchatheevu நாம் கொடுத்தது ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையிலும் அமைதியின் காரணமாகத்தான் என்பதையும் எடுத்து சொல்லி, இனி இது போன்ற விவகாரங்களை இந்திய அரசு செய்யும் பொழுது கவனத்திலே எடுத்துக்கொண்டு நிதானமாக செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உரையை ஆற்றும் பொழுது katchatheevu தாரை வார்க்கப்பட்டதுதான் என்பதை அது உணர்த்தியது. ஆனால் katchatheevu தாரை வார்க்கப்பட்ட பொழுது நமது மரியாதைக்குரிய பிரதமர், முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் அன்றைய பாராளுமன்றத்திலே அந்த katchatheevu தாரை வார்க்கப்பட்டது என்பது இந்த காங்கிரஸ் அரசு நமது நாட்டிற்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்று சொன்னதோடு, அன்றைக்கு நம்முடைய தலைவராக, மாநிலத்தினுடைய தலைவராக இருந்த ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களை இது குறித்து ஒரு வழக்கை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். சென்னை உயர்நீதிமன்றத்திலே நமது மரியாதைக்குரிய தலைவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் katchatheevu தாரை வார்க்கப்பட்டது மிகப்பெரிய துரோகம் என்றும் சட்டவிரோதம் என்று அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே அது குறித்த ஆவணங்களை பெற்று வருமாறு உயர்நீதிமன்றம் சொல்லிய பொழுது திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நம்முடைய தமிழக தலைமை செயலகத்திலே அந்த ஆவணங்கள் குறித்து விளக்கங்களை கேட்ட பொழுது மிக தெளிவாக இங்கே அது குறித்த ஆவணங்கள் இல்லை என்பதை தமிழக அரசு சொல்லியிருப்பதிலிருந்தே katchatheevu குறித்து இந்த இரு திராவிட கட்சிகளும் 1991ஆம் ஆண்டு வரை, அதாவது 17 ஆண்டுகள் அமைதியாக இருந்துவிட்டு திடீரென்று ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியிற்காக தமிழக மக்களினுடைய உணர்வுகளை தூண்டுவதற்காக katchatheevu விவகாரத்திலே தொடர்ந்து பேசிக் கொண்டார் என்பது புலனாகிறது. ஆனால் தற்போதைய மத்திய பாஜக அரசு இலங்கையினுடனான பேச்சுவார்த்தையின் மூலம் நிரந்தரமாக மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு காண ஒரு அருமையான முயற்சியில இறங்கி இருக்கிறது.